ஒரு சிறிய கிராமம். அங்கே ஒரு பழைய வீடு. அந்த வீட்டில் ஒரு சுவர் கடிகாரம் பதினைந்து வருடங்களாக அசையவில்லை. ஆனால் இது அந்த வீட்டில் வாழும் மனிதனின் வாழ்க்கையும் அதே போல நிற்கும் நிலையில் இருந்தது. அவன் பேர் கார்த்தி. ஒரு காலத்தில் பள்ளியில் முதல் மதிப்பெண், கல்லூரியில் அனைவரும் மதித்த புத்திசாலி. நிச்சயம் பெரிய மனிதனாகுவான் என்று சொன்ன ஆசிரியர்கள். ஆனால் இருபத்தி ஏழு வயது வரை வேலையில்லை, தன்னம்பிக்கை இல்லை, கனவுகள் இல்லை. வாழ்க்கையை வெறுத்த மனிதன். காலை எழுந்தால் இன்னொரு நாள் வீணாகப் போகப் போகுது என்ற எண்ணத்தோடுதான் ஆரம்பம். அவன் தாயார் மட்டும் இன்னும் நம்பிக்கை வைத்திருந்தார். ஒரு நாள் நீ மாறுவாய் என்று தினமும் சொல்லுவார். ஆனால் கார்த்தி சிரிப்பான். அம்மா, நேரம் நின்று போச்சு, என்னால் எதுவும் முடியாது. அம்மா எதுவும் சொல்லாமல் அந்த பழைய கடிகாரத்தை பார்த்துக் கொள்வார். கார்த்தி இப்படியாக மாற காரணம் ஒரே ஒரு தோல்வி. கல்லூரி முடிந்ததும் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலைக்கு முயற்சி. எல்லோரும் நீ கண்டிப்பா செலக்ட் என்றார்கள். ஆனால் முடிவில் ரிஜெக்ஷன் மெயில். அன்றுதான் அவன் மனதில் ஒரு குரல், நீ போதாது. அதற்கு பிறகு மறு முயற்சி இல்லை. முயற்சி செய்யும் பயம். தோல்வி மீண்டும் வந்தால் அதனால் எதையும் செய்யாமல் இருப்பதே பாதுகாப்பு என்று நினைத்தான். நாள் மாதம், மாதம் வருடம். நேரம் ஓடியது. ஆனால் அவன் வாழ்க்கை நின்றது. ஒரு நாள் மாலை, மழை, மின்னல். கார்த்தி வெளியே வெறுமனே நடந்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு பழைய பேருந்து நிலையத்தில் ஒரு மூதாட்டி கையில் சிறிய மணல் கடிகாரம். அவள் சொன்னாள், பையா, நீ நேரத்தை இழந்த மனிதன். கார்த்தி அதிர்ந்தான். நீ யார்? அவள் சிரித்தாள். நான் நேரத்தின் காவலன். அவள் கையிலிருந்த மணல் கடிகாரத்தை கொடுத்தாள். இதில் மணல் ஓட ஆரம்பித்ததால் உன் வாழ்க்கையும் ஓடும். ஆனால் ஒரு நிபந்தனை, நீ முயற்சி செய்ய வேண்டும். கார்த்தி நம்பவில்லை. ஆனால் ஏதோ உள்ளுணர்ச்சி. அந்த கடிகாரத்தை வாங்கிக் கொண்டான். வீட்டிற்கு வந்ததும் அந்த மணல் கடிகாரம் திடீரென்று ஓட ஆரம்பித்தது. அவனுக்கு ஒரு கனவு வந்தது. கனவில் கார்த்தி ஒரு பெரிய மண்டபத்தில், அங்கே ஒரு பெரிய திரை, அதில் இரண்டு வாழ்க்கைகள் காட்டப்பட்டது. இன்றைய போல முயற்சி இல்லாத வாழ்க்கை. பத்து வருஷங்கள் கழித்து அதே வீடு, அதே கடிகாரம், அதே மனச்சோர்வு. முயற்சி செய்த வாழ்க்கை, தோல்வி. மீண்டும் முயற்சி, சிறு வெற்றி, பெரிய முன்னேற்றம். ஒரு நாள் மக்கள் கைதட்டி பாராட்டும் கார்த்தி. கனவில் மூதாட்டியின் குரல், எந்த திரையை தேர்வு செய்வாய்? கார்த்தி கண்களில் நீர். நான் இரண்டாவது வாழ்க்கையை. அச்சமயம் கனவு முடிந்தது. காலை கார்த்தி திடீரென்று எழுந்தான். சுவரில் இருந்த நின்ற கடிகாரத்தை எடுத்து புதிய பேட்டரி வைத்தான். Tick tick. பதினைந்து வருடங்களுக்குப் பிறகு நேரம் மீண்டும் ஓடியது. அவன் மனதில் தீர்மானம். இன்று முதல் நான் நின்றவன் அல்ல, நடக்கும் மனிதன். அன்றைக்கு முதல் தினமும் காலை ஆறு மணிக்கு எழுந்தான். ஒரு புஸ்தகம், ஒரு புதிய ஸ்கில், ஒரு வேலைக்கு அப்ளை. சில நாட்கள் சோர்வு, சில நாட்கள் தோல்வி. ஆனால் அந்த மணல் கடிகாரம் அவனை நினைவூட்டியது. நேரம் ஓடுகிறது, நீயும் ஓடு.
ஒரு நிறுவனத்துல நேர்காணல். கார்த்தி முழு நம்பிக்கையோட போனான். ஆனா மீண்டும் sorry, you are not selected. ஒரு கணம் பழைய கார்த்தி திரும்ப முயன்றது. பாரு, நீ மீண்டும் தோற்றுட்ட. ஆனால் புதிய கார்த்தி சொன்னான், இந்த தோல்வி என்னை நிறுத்தாது, என்னை கற்றுத்தரும். அவன் வீட்டுக்கு வந்து அந்த இன்டர்வியூல தவறிய விஷயங்களை எழுதி வச்சான். அடுத்த மாசம் அதே மாதிரி இன்னொரு இன்டர்வியூ. இந்த முறை செலக்டட். கார்த்தி முதல் சம்பளத்தை பெற்ற நாள். அவன் அம்மாவின் கண்ணில் கண்ணீர். நீ மாறிட்டபா. கார்த்தி மெதுவாக சுவரில் இருந்த கடிகாரத்தை பார்த்தான். அம்மா, நான் மாறலை, நான் மீண்டும் ஆரம்பிச்சேன். அம்மா சிரித்தார். அதுதான் பெரிய மாற்றம். பல வருடங்கள் கார்த்தி ஒரு நல்ல வேலை, நல்ல நிலை. ஆனால் அவன் மனதில் இன்னொரு ஆசை. என்னை மாதிரி நின்றவர்களுக்கு நம்பிக்கை தர வேண்டும். அவன் யூடியூப் சேனல் ஆரம்பித்தான். மோட்டிவேஷன் கதைகள், உண்மை அனுபவங்கள். ஆயிரக்கணக்கான பேர் பார்த்தார்கள். ஒரு நாள் ஒரு கமெண்ட், நான் தற்கொலை செய்ய நினைத்தேன், உங்கள் கதை என்னை காப்பாத்தியது. கார்த்தி கண்களில் நீர். அவனுக்கு புரிந்தது, என் வாழ்க்கை மாறியதற்கான காரணம் இப்போ பிறரின் வாழ்க்கை மாற காரணமாகிறது. ஒரு மாலை கார்த்தி பழைய பேருந்து நிலையம் வழியாக சென்றான். அங்கே அதே மூதாட்டி. அவள் சிரித்தாள். நேரத்தை திருப்பி ஓடவிட்டாய். கார்த்தி வணங்கி சொன்னான், நன்றி, நீங்கள் இல்லையெனில். அவள் தலை ஆட்டினாள். நான் எதுவும் செய்யவில்லை, நீயே செய்தாய். அவள் மெதுவாக மறைந்தாள். அவள் கையிலிருந்த மணல் கடிகாரம் கார்த்தி கையில் இருந்தது. இப்போது மணல் காலியாக இருந்தது. அவள் குரல், நேரம் முடிந்தாலும் உன் பாதை முடிவதில்லை. இப்போது நீ மற்றவர்களுக்கு நேரத்தின் காவலன். கார்த்தி வீட்டுக்கு வந்தான். அவன் சுவரில் முன்பு நின்ற கடிகாரம் இப்போது சரியாக ஓடிக்கொண்டிருந்தது. அவன் மெதுவாக சொன்னான், நான் ஒரு நாள் நின்றவன், இன்று ஓடுகிறவன், நாளை மற்றவர்களை ஓட வைப்பவன். முடிவு அல்ல, இது தொடக்கம். இந்த கதையில கார்த்தி நீயாக இருக்கலாம். நேரம் இன்னும் ஓடிக்கொண்டிருக்குது. நீ எப்போது ஆரம்பிக்கப் போகிறாய்?